வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து தின வருமானம் உள்ளவங்க வரவு செலவு கணக்கு எப்படி எழுதுறது அப்படின்றது மாதிரியான வீடியோ தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து தின வருமானம் தான், நாங்கள் வந்து எப்படி கணக்கு எழுதுறதுன்னு சொல்லுங்கள். டெய்லியும் வருமானம் வரும், அதே சமயம் டெய்லியுமே எங்களுடைய செலவுகளும் இருக்கும், இதுக்கான எப்படி வந்து எழுதுறதுன்னு சொல்லுங்கன்ட்டு. ஸோ அதுக்கான வீடியோ வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பேச்சு வழக்கில் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் வந்து இந்த வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதோடைய ஆழமான அர்த்தம் பார்த்தீங்கன்னா, நம்ம எதுவாக இருந்தாலும் ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அளவு இருக்கணும், ஒரு வரைமுறை இருக்கணும் அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். இப்போ நமக்கு என்ன வருமானம் வந்தாலும் பரவாயில்ல, அது வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்றது வந்து ஒரு வரைமுறை இருக்கணும். அதுதான் வந்து இந்த மாதிரி ஒரு மீனிங்கில் வந்து நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்கேன். பொதுவாக வந்துட்டு நமக்கு தினம் வருமானமாக இருக்கட்டும், இல்லை மாத வருமானம், வார வருமானம், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றப்போ அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன வருமானம் வருதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதில் இந்த அளவுக்கு தான் நம்மளுடைய செலவுகள் இருக்கணும், இதுக்கு இந்த அளவு தான் இருக்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு வரைமுறை வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து மற்றவங்கள மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை வந்து வாழ முடியும். அதை விட்டுட்டு நமக்கு என்ன வருமானம் வந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு செலவு பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்றது மாதிரி செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா அடுத்தவங்கள பார்த்து ஒரு அந்த ஒரு பெருமூச்சு விடுவோம் இல்லையா, ஐயோ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க நம்மளால முடியலையே அப்படின்றது மாதிரி. ஸோ அது மாதிரி தான் நமக்கு வந்து லைஃப் லாங் வந்து இருக்கும் அப்படின்றது மாதிரி சொல்ல வர்றேன். இதோடைய மீனிங் வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வருமானம் வருது அப்படின்றப்போ அதுக்கான செலவுகள், அதில் என்னென்ன savings பண்ணுறோம், இது மாதிரி எல்லாமே வந்து எழுத்து வடிவில் எழுதுறப்போ தான் நம்மளால் ஒரு ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும். சரி ஓகே, இந்த அளவுக்கு நமக்கு வருது, இந்த அளவுக்கு செலவு பண்ணுறோம், இதெல்லாம் வந்து அனாவசிய செலவு, இதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றது மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாத செலவுகளை வந்து ஒரு நல்ல சேவிங்ஸாக நம்மளால் வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறது, தயவு செஞ்சு வரவு செலவு கணக்கு வந்து எழுதுங்க அப்படின்றது. சேமிப்புக்கு முதல் படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் என்னைய கேட்டிங்கன்னா வரவு செலவு கணக்கு எழுதுறது அப்படின்னு தான் சொல்லுவேன். நமக்கு வர்ற வருமானம் ப்ளஸ் அதில் செய்யக்கூடிய செலவுகள் வந்து எழுதுறப்போ தான் எந்த அளவுக்கு செலவுகள் பண்ணுறோன்றதை பார்த்துட்டு அதில் வந்து savings அப்படின்றதுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து நம்மளால் ஒதுக்க முடியும். ஸோ கட்டாயம் வரவு செலவு கணக்கு வந்து எழுதுங்க. இது வந்து எப்படி எழுதுறது அப்படின்ட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு தின வருமானம் நாங்கள் எப்படி எழுதணும்னு சொல்லுங்கன்னு சொன்னதுனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய semippu அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சேமித்த பணத்துக்கு அப்படின்றப்போ அதில் வந்து முதல் உரிமை அப்படின்றது கடன் இருந்துச்சுன்னா கடன் கட்டுறதுக்கு தான் பார்க்கணும். நம்ம கடன் இருக்கிறப்போ அடுத்தடுத்து வேற வேற savings பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஏன்னா கடன் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலத்தில் எல்லாருமே வந்து வட்டிக்கு தான் கொடுக்குறாங்க. அப்போ கடன் ப்ளஸ் வட்டி வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்றப்போ நம்மளால் savings அப்படின்றது ப நம்ம எந்த அளவுக்கு செஞ்சாலும் அதில் எந்த பிரயோஜனமுமே இருக்காது. உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கான வழியை தான் நம்ம வந்து பார்க்கணும். நமக்கு கடன் அப்படின்றது இருந்துச்சுன்னா அந்த கடன் ப்ளஸ் அதுக்கான வட்டி இப்படியெல்லாம் கட்டி கட்டியே நமக்கான அந்த savings அப்படின்றது பண்ண முடியாமலே போயிடும். நமக்கு வரக்கூடிய அந்த இன்கம் வந்து கடன் வந்து முடிச்சிட்டோம் அப்படின்றப்போ நமக்கு ஈஸியாக savings அப்படின்றத வந்து பண்ணலாம். ஏன் அப்படின்னா அந்த கடனுக்கு கொடுக்கக்கூடியது, அந்த வட்டிக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்றது அமௌண்ட் எல்லாமே மிச்சமாகும். அதை வந்து ஒரு நல்ல ஒரு gold சேவிங்ஸ்லேயோ இல்லை வந்துட்டு நம்ம ஃப்யூச்சருக்கானதுக்கோ இல்லை பசங்களுடைய எஜுகேஷனுக்கோ இது மாதிரி ஒரு நல்ல savings வந்து பண்ண முடியும். ஸோ கடன்றது இருந்தது அப்படின்னாக்கா அதை வந்து ஜீரோ ஆக்குற வரைக்கும் எனக்கு கடனே இல்லை அப்படின்னு சொல்கிறது மட்டும் இந்த கடனை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான வழியை தான் பார்க்கணும். எப்படியெல்லாம் வந்து கடன் அடைக்கலாம் அப்படின்றத பற்றின டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட மூணு மாதத்துக்கான வரவு செலவு கணக்கு கண்டிப்பாக எழுதுங்க. கண்டிப்பாக எழுதுகிறப்போ தான் நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியும் எந்த முடியும் எந்த அளவுக்கு வந்து நமக்கு வரவு வருது, அதில் வந்து என்ன செலவு பண்ணுறோம், தேவையில்லாத செலவுகள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றது மாதிரியான எல்லா விஷயமுமே கண்டுபிடிக்க முடியும். இப்போ தேவையில்லாத ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாவே அதுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது வரவு செலவு கணக்கு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஆல்ரெடி வரவு செலவு கணக்கு எழுதுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து எப்படி தின வருமானம் ப்ளஸ் அந்த தின செலவுகள் வந்து எப்படி நோட் பண்ணணும், எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோடு நம்ம சேனலில் நிறைய money savings, gold savings இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஃபேமிலி பட்ஜெட் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது பற்றின எல்லா சம்பளத்துக்கான வீடியோவுமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு வருமானம் அதுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்றது மாதிரி உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதோட நம்ம சேனல் வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு இருபத்தி ஏழு சதவீதம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. பேலன்ஸ் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட நம்ம சேனல் வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அதோட தின வருமானம் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தினம் தினம் எனக்கு வருமானம் வருது, அதில் எப்படி நான் savings பண்ணுறதுனே எனக்கு தெரியலை அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மந்த்லி வருமானம்னா இவ்வளோ ரூபா வரும், அதில் வந்து இவ்வளோ செலவு போக அந்த செலவுகளும் நமக்கு தெரியும். இப்போ வாடகை வாடகை அமௌண்ட்டு கொடுக்குறது, அதுக்கடுத்து பாலுக்கான அமௌண்ட்டு, மளிகைக்கான அமௌண்ட்டு, இப்படி நம்மளால் வந்து அது ஒரு வரையறை பண்ணி அதுக்குள்ளே நம்மளால் செலவுகள் பண்ணிவிட்டு மிச்சம் பேலன்ஸ் வந்து சேவிங்ஸும் பண்ண முடியும்.
இப்போ மந்த்லி மந்த்லி இன்கம்னாக்கா ஒரு savings ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறோன்னா டக்குன்னு அந்த அமௌண்ட்டை எடுத்து savings கட்ட முடியும். ஆனால் தின வருமானம் உள்ளவங்க எப்படி எங்களுக்கு வந்து சேவ் பண்ணுறதுன்னே தெரில. ஏன்னா தினம் தினம் வருமானம் வருது, இல்லை செலவும் பண்ணுறோம், எப்படி savings பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. உங்களுக்கு அது மாதிரியான கேள்விகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கான வீடியோ தனியாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போ எப்படி வந்து தின வருமானத்தையும் அந்த செலவுகளையும் பிரித்து எழுதுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ டேட் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மே மந்தில் இருந்தாவது இதை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து மே மந்த் ஒன்றாம் தேதி வந்து போட்டிருக்கிறேன். டே ஒன் போட்டுக்கோங்க. வரவு வந்து ஐநூறுரூபா. உங்களுக்கு என்ன வரவு வருதோ அதை வந்து எழுதிக்கோங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஐநூறுரூபான்னு எழுதியிருக்கேன். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்பெனி நேமோ இல்லை வந்துட்டு யார்கிட்ட இருந்து வருமானம் வரும், இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இன்னார்கிட்ட இருந்து இவ்வளோ ரூபா வந்தது அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காக அவங்களுடைய பேரை போட்டோ இல்லை அவங்க கம்பெனி நேம் போட்டோ நீங்கள் வந்து வரவு எழுதிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஃபைனலாக நம்ம எடுத்து பார்க்குறப்போ ஒரு மந்த்து முடிஞ்சு நமக்கு யார் யார்கிட்ட இருந்து எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஏ அப்படின்ற நபர்கிட்ட இருந்து இவ்வளோ ரூபா வந்திருக்கு, அப்போ ரெகுலராக அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக எவ்வளோ அமௌண்ட் நமக்கு வந்து இன்கம்மும் வந்துட்டுருக்கு அப்படின்றத வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி வந்து பிரித்து தனித்தனியாக அந்த நேம் போட்டு எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து வேலைக்கு தான் போகிறீங்க, நான் பார்க்கக்கூடிய வேலைக்கு தகுந்தது மாதிரியான வருமானம் வந்து குறையும் இல்லை அதிகரிக்கும் அப்படின்னாக்கா டே ஒன் போட்டு வரவுன்னு மட்டும் போட்டு இது மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ செலவு கணக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு என்னென்ன செலவு பண்ணுறீங்களோ அத்தனையுமே எழுதணும். இப்போ காய் வாங்குறது அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா, பெட்ரோலுக்கு இரநூறுபா செலவு பண்ணியிருக்கேன், பால் வாங்கினது ஐம்பது ரூபா, அரிசி வாங்கினது நூறுரூபா. அதுக்கடுத்து இன்னும் நீங்கள் பர்சனலாக என்னென்ன செலவு பண்ணுறீங்களோ, ஒரு சாக்லேட் வாங்கினா கூட ஒரு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கினா கூட சாக்லேட் வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு ரூபா அப்படின்றது மாதிரி எழுதுங்க. எழுதிட்டு டோட்டல் பண்ணுங்க. இப்போ இந்த அமௌண்ட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இவ்வளோ ரூபா செலவு பண்ணியிருக்கேன்னா அப்போ நைட்டு உட்காந்துட்டு இந்த அமௌண்ட் வந்து டோட்டல் பண்ணுங்க. நானூறுரூபா நமக்கு வந்த இன்கம் வந்து ஐநூறுரூபா இல்லை நானூறுரூபா செலவு பண்ணிட்டோம். மறுநாள் காலையில் வந்து டே டூ அதுக்கான ஒரு நாள் வரவு அப்படின்னு சொல்லிட்டு எழுநூறுபா எழுநூறுபா இன்னைக்கு வரவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். அப்போ முந்தைய நாள் பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது? இப்போ ஐநூறுரூபாவில் நானூறுரூபா போக பேலன்ஸ் நூறுரூபா இருக்கும் இல்லையா? அந்த நூறுரூபாவை இங்கே எழுதுங்க. அப்போ தான் நமக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு நாள் செலவு வருது, அதில் எவ்வளோ மிச்சமாகிறது அப்படின்றத வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது மாதிரி வந்து எழுதுங்க. முந்தைய நாள் பேலன்ஸ் எழுதுகிறப்போ தான் நமக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து ஒவ்வொரு நாளை வந்து மேனேஜ் பண்ணுறோம், எவ்வளோ ரூபா செலவு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்றத வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கட்டாயம் மொதல் நாள் பேலன்ஸ் என்ன இருக்கோ அது ஒரு பத்து ரூபாவாக இருந்தால் கூட எழுதுங்க. இப்போ டே டூக்கான வரவு வந்து எழுதிட்டோம். அடுத்து செலவு. செலவு அப்படின்றப்போ அதே மாதிரி தான் நம்ம என்னென்ன செலவு பண்ணுறோமோ அத்தனையும் எழுதிட்டு அதை வந்து டோட்டல் பண்ணுங்கள். அறநூற்றி ஐம்பது ரூபாய். ஆனால் இன்றைக்கான வருமானம் மொதல் நாள் பேலன்ஸ் ப்ளஸ் வருமானம் சேர்த்து எட்நூறுரூபா நம்மக்கிட்ட இருந்துச்சு.
அதில் அறநூற்றி ஐம்பது ரூபா போக பேலன்ஸ் நூற்றம்பது ரூபா இருக்குது. அப்போ மூணாவது நாள் வந்து என்ன வருமானமோ அதை எழுதிட்டு முந்தைய நாள் பேலன்ஸ் வந்து நூற்றம்பது ரூபா அப்படின்றதையும் எழுதிக்கோங்க. இப்போ டோட்டலாக அறநூற்றம்பது ரூபா இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து எந்த செலவும் இல்லை அப்படின்னாக்கா இல்லைன்னு போட்டுக்கலாம், இல்லை ஒரு டேஷ் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம கையில் அறநூற்றம்பது ரூபாய் இருக்குது. ஸோ இது மாதிரி தான் வந்து வரவு செலவு கணக்கு எழுதணும். வரவு செலவு கணக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் என்னால் உட்காந்து இப்படியெல்லாம் எழுதிட்டு இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஃபோன் ஆப்பே இருக்குது. ஏன்னா எல்லாத்து கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கோம். ஒரு ஃபோன் ஆப் மூலமாகவும் நம்மளால் வந்து பண்ண முடியும். ரெண்டாவது டோட்டல் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மாதத்துக்கு காய்க்கு மட்டும் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அதை ஆட் பண்ணி தனியாக எழுதணும். காய்க்கு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ செலவாயிருக்கு, பெட்ரோலுக்கு இவ்வளோ ஆயிடுக்கு, அதுக்கடுத்து மளிகை சாமானுக்கு இவ்வளோ ஆயிருக்கு, அரிசி வாங்கினது இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக அதை வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருக்கணும். இதுவே வந்து நீங்கள் ஃபோன் ஆப் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சார்ட் மாதிரியே உங்களுக்கு காட்டிடும். இப்போ வந்து ஒரு அரிசிக்கு மட்டும் இந்த மந்த்து ஃபுல்லாக எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க, அது பர்சன்டேஜில் எவ்வளோ உங்களுக்கு வரக்கூடிய இன்கமில் இந்த எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அரிசிக்கு மட்டும் பண்ணியிருக்கீங்க, காய்க்கு மட்டும் எவ்வளோ ரூபாய் பண்ணியிருக்கீங்க, ஒரு சினிமா போனதுக்கு எவ்வளோ ரூபாய் பண்ணியிருக்கீங்க, ஒரு ட்ரெஸ் எடுத்ததுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஒன் மந்த்துக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்றத பற்றின எல்லா டீட்டெயிலுமே காட்டும். உங்களுக்கு வந்து என்ன விதமான ஹேபிட் இருந்தாலும் அதையுமே வந்து நோட் பண்ணுறீங்க அப்படின்றப்போ இந்தந்த ஹேபிட்டுக்கு இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றது மாதிரி காட்டும். ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய வருமானம் வருது, அதை எப்படி செலவு பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ ஒரு ஹோட்டல் ஃபுட்டுக்கு ஒரு மந்த்துக்கே இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம், அதை வந்து அடுத்த மாதம் குறைச்சிக்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு பிளானுக்கு வந்து உங்களுக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி ஃபோன் ஆப் வந்து யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக வரவு செலவு கணக்கு வந்து எழுதுங்க. அது ரொம்பவே நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்னா அதுதான். நமக்கு அந்த ஒரு விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம என்ன வருமானம் வருதா இல்லை என்ன செலவு பண்ணுறோன்றதை தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது. ஒரு சிலர் வந்து பயந்துக்கிட்டே இதை வந்து எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது செலவு எழுதி வச்சாக்கா பயம் வந்துடும் எனக்கு, இவ்வளோ ரூபா பண்ணுறோமா அப்படின்னுட்டு அப்படின்றது மாதிரி சொல்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சொல்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் நம்ம எழுதுகிறப்போ தான் நமக்கு வந்து தெரியும், ஓ இவ்வளோ ரூபா செலவு பண்ணுறோம், அப்போ கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வந்து வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்றது வந்து வரவு செலவு கணக்கு எழுதுறது. நம்ம வாங்கக்கூடிய இன்கம்மாக இருக்கட்டும் இல்லை செலவாக இருக்கட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது. கண்டிப்பாக எழுதுங்க. இல்லை உங்களுக்கு ஃபோன் ஆப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது மாதிரி வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து என்ன ஆப் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறீங்க, நான் அதை ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாமே வந்து அந்த ஆப்பில் தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணுவேன். எக்காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் எந்த ஆப் வந்து யூஸ் பண்ணாலும் சரி அதில் வந்து பேங்க் டீட்டெயில் வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா அதில் வந்து கேட்கும், நம்ம வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண போகிறப்போ உங்கள் பேங்க் டீட்டெயில் கொடுங்க அப்படின்றது மாதிரி கேட்கும். நம்ம அது கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் அதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இன்னும் ரூபா வருமானம், இவ்வளோ ரூபா செலவு அப்படின்றத மட்டும் நோட் பண்ணினா போதும். அதனால் சேஃப் அண்ட் செக்யூராக யூஸ் பண்ண வேண்டியது அவங்கவுங்களுடைய ஒரு பொறுப்பு தான் அது. ஸோ கண்டிப்பாக அது மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் காரணத்தை முன்னிட்டு அந்த மாதிரி டீட்டெயிலாக கொடுக்காம வெறுமனே உங்களுடைய செலவுகள் வரவுகள் இதை மட்டும் நோட் பண்ணி வச்சிங்கன்னா அது ரொம்பவே சேஃபாக இருக்கும். நான் வந்து பல வருஷமாக அந்த ஆப் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த வீடியோ பற்றின லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கட்டாயம் ஒரு மூணு மாதம் வந்து இந்த மாதிரி ஒரு வரவு செலவு கணக்கு எழுதுறீங்க அப்படின்றப்போ உங்களால் உங்கள் பணத்தை வந்து ஈஸியாக இன்னும் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு வரவு செலவு கணக்கும் எழுத ஆரம்பிங்க. கட்டாயம் உங்களால் இப்போ இருக்க சேவிங்ஸை விட இன்னும் அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்றத வந்து ஷியோராக சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.